Good bad ugly படத்தில் Ajith-க்கு வில்லனா S.J.சூர்யாவை நடிக்க வைக்க வந்து படக்குழு வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஸோ அது சம்பந்தமான தகவலை வந்து இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. டிரெக்டர் aadhikravichandiran இயக்கத்தில் ajith அவர்கள் குட் பேட் அக்லி அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிக்க போகிறாங்க. இந்த படத்தோட முதற்கட்ட பணிகள் மற்றும் நடிகர்கள் தேர்வு வந்து இப்போ நடந்துட்டு வருது. ஆல்ரெடி Ajith-க்கு வில்லனா S.J.சூர்யாவை நடிக்க வைக்க வந்து படக்குழு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. குட் பேட் அக்லி படத்தோட படப்பிடிப்பு டேட் அறிவிச்சதுக்கு அப்புறம் இந்த ஒப்பந்தம் வந்து சைன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் வந்து இன்னும் முடியாம இருக்குது. விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் முடிச்சதுக்கு அப்புறம் ajith வந்து ரெஸ்ட் எடுப்பாங்க. ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் குட் பேட் அக்லி படத்துல வந்து கலந்துக்குவாங்க. எப்படியும் குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் வந்து ஜூன் மாதம் வந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். அந்த டேட்ல வந்து S.J.சூர்யா அவர்களோட கால் ஷீட் கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா S.J.சூர்யா அவர்கள் வந்து பல்வேறு படங்கள்ல வந்து நடிச்சிட்டு வராங்க. ஆனா இருந்தாலும் ajith அவர்களோட படங்கள் நடிக்கிறதுக்கு வந்து S.J.சூர்யா அவர்கள் வந்து ரொம்பவே மும்முரமா இருக்காங்க. வரும் நாட்கள்ல வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். S.J.சூர்யா அவர்கள் வந்து குட் பேட் அக்லி படத்துல Ajith-க்கு வில்லனா நடிக்க போறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது.